ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இது வந்து தொடக்க கல்விக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஏன்னா ஆஹ் பள்ளிக்கல்வித்துறை வந்து தொடக்க கல்வி ஆஹ் குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து இது வந்திருக்கும். அனைவருக்கும் கல்வி திட்டத்துக்கு கீழே ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு இந்த இயரில் தொடக்க கல்வி இயக்குநரகத்தின் கீழே இயங்கக்கூடிய நடுநிலை பள்ளிகளுக்கு ஒப்பளிப்பு செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓரு தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் மற்றும் மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து தற்காலிக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைக்கிறதுக்காக ஒரு ஜிஓவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினாறாம் தேதி இந்த ஜிஓ வந்து வந்திருக்கு. ஏற்கனவே வந்த ஜிஓஸை வச்சு தான் வந்து இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து அரசாணை நிலை எண் நூற்றி தொண்ணூற்றி மூணு பள்ளிக்கல்வித்துறை ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் ரெண்டாம் தேதி வந்தது. ஸோ இதை வச்சு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்போதின் படி அனைவருக்கும் கல்வி திட்டத்தின் கீழே, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு இந்த நிதியாண்டில் பள்ளி கல்வித்துறையின் கீழே இயங்கக்கூடிய அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் ஆறு டு எட்டு இந்த வகுப்புகளுக்கு நியமனம் செய்யப்பட்ட ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் தொடக்க கல்வித்துறையின் கீழே இயங்குகிற நடுநிலை பள்ளிகளில் ஆறு டு எட்டாம் வகுப்புக்கு நியமனம் செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களாக மொத்தம் ஆறாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ஆசிரியர் பணியிடங்கள் வந்து ஒப்பளிப்பு செஞ்சு அரசாணை வெளியிடப்பட்டது. அதுக்கப்புறம் செகண்ட் இருக்கிற ஜிஓ, அதாவது ஜிஓ நம்பர் வந்து சிக்ஸ்டி த்ரீ, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேல வந்தது. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிதியாண்டில் அப்பாயின்மெண்ட் பண்ண அந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் மொத்தமாக ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு கடைசியாக வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் தொடர் நீட்டிப்பு வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடக்க கல்வித்துறையில் பத்து வருஷத்துக்கு மேலே உள்ள ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு தற்காலிக பணியிடங்களில் இதில் பட்டதாரி ஆசிரியர் ஆ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, இடைநிலை ஆசிரியர் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, இவங்க பத்து வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணுறவங்க இவங்க மொத்தமாக ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு தற்காலிக பணியிடங்கள். அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு மேலே காலியாக இருக்கிற பதினாறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள், மீதமுள்ள மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை இவங்க இந்த ஆசிரியர்களுக்கு வந்து இவங்க மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர் பணியிடங்கள் அப்படிங்கிறதாலும், இந்த பணியிடங்கள் அனைத்துமே பள்ளி மாணவர்களுக்கு அவசியம் தேவை அப்படிங்கிறதால அந்த பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு கருத்துருவை சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஃபோர்த் ஜியோவில் வந்து அந்த விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. தொடக்க கல்வி இயக்குனர் பிப்ரவரியில் வந்து அதை சொல்லியிருப்பாங்க. அடுத்தது அந்த தேர்ட் ஜியோவில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறையில் தற்காலிக பணியிடங்களின் தேவை குறித்து ஆய்வு செய்ய நிதித்துறை செயலாளர் அவர்களோட தலைமையில் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மற்றும் துறை தலைவர்கள் ஆகியோரை உறுப்பினர்களாக கொண்டு ஒரு குழு வந்து அமைச்சிருந்தாங்க. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில். அந்த கூட்டத்தில் வந்து தொடக்க கல்வி இயக்கத்துக்கு கீழே பத்து வருஷத்துக்கு மேலே தற்காலிக பணியிடங்களாக இருக்கிற ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக வந்து மாற்றி அமைக்கிறதுக்காகவும், அஞ்சு வருஷத்துக்கு மேலே நிரப்பப்படாமல் இருக்கிற பதினாறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை புத்தாக்கம் செஞ்சு நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்யவும் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. அடுத்து அந்த லாஸ்ட் ஜியோவில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த தற்காலிக பணியிடங்களுடைய தேவையை பற்றி ஆய்வு செய்யறதுக்காக அமைக்கப்பட்ட அந்த குழு அந்த குழு செஞ்ச அந்த பரிந்துரையுடைய அடி அடிப்படையில் தொடக்க கல்வி இயக்குனரினுடைய கருத்துருவை ஏற்று அந்த ஃபஸ்ட்டு நம்ம படித்தோம் இல்லைங்களா, இந்த அரசாணை எண் ஒன்று. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வி இயக்கத்துக்கு கீழே நடுநிலை பள்ளிகளில், நடுநிலை பள்ளினா எட்டாவது வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதில் ஆறு டு எட்டாம் வகுப்புகளுக்கு நியமனம் செய்யறதுக்காக தோற்றுவிக்கப்பட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே தற்காலிக பணியிடங்களாக இருக்கிற ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைக்கவும், அதுக்கப்புறம் மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை பத்து ஆண்டுகளுக்கு மேலே தற்காலிக பணியிடங்களாக இருக்க மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ப்ளஸ் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் இது. அதுக்கப்புறம் நிரப்பப்படாமலே அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் ஒரு பதினாறு இருக்குது. இதையும் வந்து புத்தகம் செஞ்சு நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைக்க கவர்மெண்ட் ஜிஓ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான செலவினம் பின்வரும் கணக்கு தலைப்பின் கீழ் பற்று வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க, எவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து அந்த பணியிடங்களுடைய எண்ணிக்கை மாவட்டம் வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தொடக்க கல்வித்துறையில் நடுநிலை பள்ளிகளில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள கூடுதல் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மாவட்டம் வாரியாக பாடம் வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு ஊதிய விவரம் என்ன வரும்னா, முப்பத்தி ஆறாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எழுநூறு வரைக்கும் வந்து இவங்க சேலரி வாங்கலாம். நிலை வந்து பதினாறு. இதில் ஒவ்வொரு மாவட்டமும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Science and maths, social science, மொழி பாடம் மொத்தமாக எத்தனை? சென்னையில் ஆறு, கோயம்புத்தூர் இரநூத்தி எழுபது, தர்மபுரி தர்மபுரி முப்பது, சாரி தொண்ணூறு, திண்டுக்கல் மூணு, ஈரோடு நூற்றி பதினேழு, காஞ்சிபுரம் அறுபத்தி எட்டு, கன்னியாகுமரி பதினெட்டு, கரூர் நாலு, மதுரை தொண்ணூற்றி ரெண்டு, நாகப்பட்டினம் ஐம்பத்தேழு, நாமக்கல் பதினெட்டு, பெரம்பலூர் முப்பத்தி ரெண்டு, புதுக்கோட்டை அறுபத்தி மூணு, சிவகங்கை நாற்பத்தி ரெண்டு, தேனி பன்னெண்டு, திருச்சி இருபத்தி ஆறு, திருநெல்வேலி இருபத்தி நாலு, திருவள்ளூர் எண்பத்தி ஒம்பது, திருவாரூர் எழுபத்தி அஞ்சு, திருவண்ணாமலை எண்பத்தி ஏழு, தூத்துக்குடி இருபத்தி எட்டு, வேலூர் நூற்றி முப்பத்தி அஞ்சு, விழுப்புரம் இரநூத்தி பதினாறு, விருதுநகர் ஒன்பது. மொத்தமாக ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வாரியாக இது கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய மாவட்டங்கள் இப்போ வந்து பிரிஞ்சிருக்கு இல்லைங்களா? வேலூர்லேருந்து ராணிப்பேட்டையெல்லாம் பிரிஞ்சிருக்கும். அதே போல் விழுப்புரத்துலேருந்து கள்ளக்குறிச்சி வந்து பிரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான மாவட்டம் பிரிஞ்சும் இருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு காலகட்டத்தினுடைய அந்த அடிப்படையில் தான் இதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள். இவங்களுக்கு ஊதிய விகிதம் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்கும். இவங்களோட நிலை வந்து பத்து. இதில் ஆசிரியர்களோட எண்ணிக்கை கோயம்புத்தூர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, கடலூர் நூற்றி அறுபத்தி நாலு, திண்டுக்கல் நூற்றி முப்பது, ஈரோடு ஐம்பது, காஞ்சிபுரம் தொண்ணூற்றி ஒம்பது, கன்னியாகுமரி முப்பத்தி ஒம்பது, கரூர் முப்பத்தி ஏழு, கிருஷ்ணகிரி இரநூத்தி நாற்பது, மதுரை நூற்றி பதினொன்று, நாகப்பட்டினம் எண்பத்தி அஞ்சு, நாமக்கல் எழுபத்தி ஏழு, பெரம்பலூர் தொண்ணூற்றி ரெண்டு, புதுக்கோட்டை நூற்றி அறுபத்தி ஒன்று, ராமநாதபுரம் நூற்றி பதினேழு, சேலம் இரநூத்தி முப்பத்தெட்டு, சிவகங்கை ஐம்பத்தி ரெண்டு, தேனி எழுபத்தி ஒன்று, திருச்சி தொண்ணூற்றி எட்டு, திருநெல்வேலி நூற்றி பத்தொம்போது, திருவள்ளூர் எண்பத்தி ஆறு, திருவண்ணாமலை இரநூத்தி பத்தொம்போது, திருவாரூர் எழுபத்தி ஏழு, தூத்துக்குடி நாற்பத்தி நாலு, வேலூர் முந்நூற்றி பத்து, விழுப்புரம் நானூற்றி எழுபத்தி ஒன்று, விருதுநகர் நூற்றி நாற்பத்தி ஆறு. மொத்தமாக வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. ஸோ தற்காலிக ஆசிரியர் பணியிடம் அப்படிங்கிறது இப்போ நிரந்தர ஆசிரியர் பணியிடங்களை மாற்றி அமைச்சிருக்கிறது ரொம்பவே வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ். Thank you.